வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல வந்து ஜூன் மந்த்துக்கான ஸ்டீல் பிராண்டோட price லிஸ்ட்டை தான் நம்ம பார்க்க போறோம். மொத்தம் ஒரு 40 பிராண்டுக்கான price லிஸ்ட்டை நான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்று வீடியோல வந்து cement பிராண்டுக்கான ஜூன் மந்த்துக்கான price லிஸ்ட்டை வந்து போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்க. ஸோ இப்போ steel price நம்ம பார்க்கும்போது லாஸ்ட் மந்த்து கூட கம்பேர் பண்ணும்போது இந்த மந்த் வந்து சில பிராண்ட்ல வந்து 2 ரூபாய் வரைக்கும் பெர் கேஜி 2 ரூபாய் வரைக்கும் ரிடக்ஷன் பண்ணியிருக்காங்க. சில பிராண்ட் அதே price வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ எல்லா பிராண்டுக்கான ப்ரைஸை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டாடா ஸ்டீல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 8 to 25 mm டயாபார் உடைய ஸ்டீல் வந்து ஒரு கிலோ வந்து இன்க்ளூடிங் GST 79 to 80 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து JSW FE 500D வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 78 to 79 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ராணா TMT பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 75 to 76 ரூபா பெர் கேஜி வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. BMD பார்த்தீங்கன்னா 74 to 75 ரூபாய் ஒரு கிலோ கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏலா பார்த்தீங்கன்னா 66 to 67 per KG கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கௌரி ஸ்டீல் பார்த்தீங்கன்னா 65 to 67 per KG வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. டர்போ FE 500D பார்த்தீங்கன்னா 70 to 71 ரூபா பெர் கேஜி கொடுத்துட்டு இருக்காங்க. ஜிந்தால் பேந்தர் பார்த்தீங்கன்னா 77 to 78 ரூபா பெர் கேஜி கொடுத்துட்டு இருக்காங்க. ஜிந்தால் FE 550D பார்த்தீங்கன்னா 70 to 71 ரூபா பெர் கேஜி கொடுத்துட்டு இருக்காங்க. அக்னி TMT 76 to 77 per KG கொடுத்துட்டு இருக்காங்க. பிரைம் கோல்டு பார்த்தீங்கன்னா 69 to 70 per KG கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்ரீ பழனி ஆண்டவர் SPA பார்த்தீங்கன்னா 69 to 70 per KG கொடுத்துட்டு இருக்காங்க. கிஸ்கான் TMT பார்த்தீங்கன்னா 76 ரூபாய் 50 பைசா டு 77 ரூபா 50 பைசாக்கு பெர் கேஜி கொடுத்துட்டு இருக்காங்க. அம்மன் TRY பார்த்தீங்கன்னா 75 to 76 ரூபா பெர் கேஜி கொடுத்துட்டு இருக்காங்க. SRDS 70 to 71 ரூபா per KG. Ashok FE 550D பார்த்தீங்கன்னா 66 to 67 ரூபா பெர் கேஜி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆண்டவர் FE 550 SD பார்த்தீங்கன்னா 68 to 70 ரூபா பெர் கேஜி கொடுத்துட்டு இருக்காங்க. செயல் TMT பார்த்தீங்கன்னா 72 to 73 ரூபா பெர் கேஜிக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஐ ஸ்டீல் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 71 to 72 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. SSI பார்த்தீங்கன்னா 72 to 74 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு கிலோ. காமாட்சி TMT பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 73 to 74 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ARS FE 550D பார்த்தீங்கன்னா 69 to 70 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகன் TMT பார்த்தீங்கன்னா 69 to 71 per KG கொடுத்துட்டு இருக்காங்க. வைசாக் பார்த்தீங்கன்னா 75 to 77 per KG கொடுத்துட்டு இருக்காங்க. DSRM FE 500 பார்த்தீங்கன்னா 71 to 73 per KG கொடுத்துட்டு இருக்காங்க. மேக்கோ FE 550D பார்த்தீங்கன்னா 70 to 72 ரூபாய் பெர் கேஜி கொடுத்துட்டு இருக்காங்க. திருமலா பார்த்தீங்கன்னா FE 550D பார்த்தீங்கன்னா 72 to 73 ரூபா பெர் கேஜி கொடுத்துட்டு இருக்காங்க. டில்சியான் FE 500 பார்த்தீங்கன்னா 71 to 72 ரூபா பெர் கேஜி கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து ஐஸ்வர்யம் FE 550D பார்த்தீங்கன்னா 71 to 72 ரூபா பெர் கேஜி கொடுத்துட்டு இருக்காங்க.
ISI FE 500 பார்த்தீங்கன்னா 70 டு 71 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பாரதி FE 500 HSD பார்த்தீங்கன்னா 70 டு 71 ரூபாய்க்கு பெர் கேஜி கொடுத்துட்டு இருக்காங்க. வைரம் 66 டு 67 ரூபாய் பெர் கேஜி கொடுத்துட்டு இருக்காங்க. சன் டிஎம்டி பார்த்தீங்கன்னா 69 டு 70 ரூபா பெர் கேஜி கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து புல்கிட் பார்த்தீங்கன்னா 73 டு 75 ரூபா பெர் கேஜி கொடுத்துட்டு இருக்காங்க. கருடா பார்த்தீங்கன்னா 72 டு 74 ரூபா பெர் கேஜி கொடுத்துட்டு இருக்காங்க. லோகேந்து 500D பார்த்தீங்கன்னா 70 டு 71 பெர் கேஜி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆதவன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 67 டு 68 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பிரின்ஸ் டிஎம்டி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 70 டு 71 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஷியாம் டிஎம்டி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 73 டு 75 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. டிபிஎஸ் 500 கிரேடுடைய ஸ்டீல் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 68 டு 69 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த steel price எல்லாமே திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங்ல நம்ம கலெக்ட் பண்ணி கன்சால்டேட் பண்ணி போட்டிருக்கிறதானுங்க. ஸோ இந்த price எல்லாமே இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி. ஸோ நீங்கள் இந்த பிராண்ட் மென்ஷன் பண்ணது போக வேற ஏதாவது பிராண்ட் வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல price போடுங்க, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.